Praise the Lord. Sirach ஞான நூலிலிருந்து வாசகம், பிரிவு 1, இறைவார்த்தை 1. ஞானமெல்லாம் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றது, அது என்றும் அவரோடு இருக்கின்றது. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாய் எங்களை வழிநடத்துகிறவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு இறைவா, ஞானமெல்லாம் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றது, அது என்றும் அவரோடு இருக்கிறது. ஆம் தகப்பனே, ஞானத்தை கொடுப்பவர் ஆண்டவர். எவன் ஒருவன் ஞானத்தில் குறைவாய் இருக்கிறானோ அவனிடத்தில் கேட்டு பெறட்டும் என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. காலை பொழுதிலிருந்து இந்த இரவு பொழுது வரை அப்பா எங்களை ஞானத்தோடு செயல்பட வைத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. பரிவு என்னும் கட்டுகளால் பிணைக்கும் தேவனே எங்களோடு வந்து தங்கும். அன்பு கயிறுகளால் கட்டி வழிநடத்தும் தேவனே என்னோடு வந்து தங்கும். என் பொருத்தனைகளை நிறைவேற்றும் தேவனே என்னோடு வந்து தங்கும். நீடிய பொறுமையும் பேரன்பும் உடைய தேவனே என்னோடு வந்து தங்கும். மறைபொருள்களை எல்லாம் வெளிப்படுத்தும் தேவனே என்னோடு வந்து தங்கும். உம் ஊழியனுக்கு நீ தந்த வாக்கை நினைவு கூறும் தேவனே என்னோடு வந்து தங்கும். எமது கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யும் தேவனே என்னோடு வந்து தங்கும். ஆம் தகப்பனே, எங்களுக்கு பொறுமையும் பேரன்பையும் ஆண்டவரே நீ இந்த நாளில் கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஊழியராகிய அப்பா சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை இந்த நாளில் எங்களுக்கு நீங்கள் தரணும்னு நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறப்பா. ஞானமெல்லாம் ஆண்டவரிடமிருந்து வருகிறது. ஆம், உம்மிடம் மட்டுமே ஞானம் இருக்க தகப்பனே. அந்த ஞானத்தை எங்கள் ஒவ்வொரு மீதும் நீ ஊற்றப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, ஞானத்தில் குறைவாக இருக்கும்போது நாங்கள் உம்மிடத்தில் கேட்கும்போது அப்பா எல்லா விதமான தீர்ப்புகளையும் அளிக்கக்கூடிய அளவுக்கு ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுக்குறீங்க ஆண்டவரே. நல்லது கெட்டது அறிந்து கொள்ளக்கூடிய அறிவை, தெளிந்த புத்தியை, சிந்தனையை இந்த நாளில் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் நாங்கள் ஒவ்வொருவரும் பாதம் அமர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் தகப்பனே அப்பா, எங்கள் கால்கள் அமைதி வழியில் நடக்கணும் ஆண்டவரே. தீய வழி செல்லாதபடிக்கு, தீமை எங்களை தீண்டாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வேலி போட்டு பாதுகாத்து கொள்ளுங்க போகிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆயிரம் நாவுகள் பத்தாத ஆண்டவரே, நீ செய்த எல்லா அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே நாங்கள் இருக்கலாம் ஆண்டவரே. இந்த நாவை கொடுத்திருக்கிறீங்கப்பா, உமக்கு நன்றி சொல்லதான் தகப்பனே. தூற்றுவதும் போற்றுவதும் இந்த நாவினால சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. போற்றுவதற்கு மட்டும் இந்த நாவை நாங்கள் பயன்படுத்த, நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த அப்பா தூய ஆவியானவரை நீர் ஒவ்வொரு நாளும் எங்கள் நாவில் வைத்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறப்பா. நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உம்முடைய விருப்பம் இல்லாத இடங்களுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் செல்லாதபடிக்கு நீர் எங்களை தடுத்து நிறுத்தி பாதுகாக்க வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிற தகப்பனே. இந்த இரவு பொழுதும் உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுக்கிறப்பா. எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் அப்பா நிம்மதி இல்லாத வாழ்க்கை, சமாதானம் இல்லாத வாழ்க்கையினால ஆம் தகப்பனே சாத்தான் அப்பா பகலில் பாயிர வம்புக்கு இருளில் தாக்கும் கொடிய வாதைக்கு கொள்ளை நோக்கி தப்பிப்பாப்பா. யாரை விழுங்கலாம் என்று அப்பா அவன் வஞ்சிக்கும் சிங்கம் போல அலைந்து கொண்டு இருக்கிறான் தகப்பனே. அவனிடத்திலிருந்து எங்கள் குடும்பங்களை ஒவ்வொருவரை பெயர் பெயராய் குடும்ப குடும்பமாய் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமீன்.